DanTV நேயர்களுக்கு இனிய அருமையான காலை வணக்கம். இந்த மகிழ்ச்சியான பொழுதிலே எங்களுடைய அடுத்த சந்ததிகளான இன்றைய முன்பள்ளி சிறார்கள், அப்போ இன்றைக்கு உலகம் எல்லாமே என்ன செய்யுதுன்னு சொன்னால் முன்பள்ளி சிறார்களுடைய விருத்தி, உடல் விருத்தி, உள விருத்தி, கல்வி விருத்தி. அப்போ இந்த முன்பள்ளி சிறார்களுடைய கல்வி விருத்தியில் அப்போ நாங்கள் ஏன் இதை இன்றைக்கு முக்கியமாக சொல்கிறோம் என்று சொன்னால், புதிய கல்வி சீர்திருத்தம் இலங்கையில் 2026ஆம் ஆண்டு கிரேட் 1க்கு அறிமுகமாகிறது. அப்போ இப்போ இருக்கிற முன்பள்ளியில் இருக்கிற பிள்ளைகள் தான் போக போகிறார்கள். அப்போ நீங்கள் முன்பள்ளி ஆசிரியர்களும் பெற்றோரும் இந்த பிள்ளைகளை அதுக்கு தயாராகணும். அதுக்கு பெருசாக ஒன்றும் தயாராக தேவையில்லை. அவர்கள் அந்த உள வயதோடு போனால் சரி, கடும் படிப்பித்தல் டியூஷன்கள் ஒன்றும் தேவையில்லை. இந்த சுற்றாடலுக்கு ஏற்ப அவர்கள் ஆடி பாடி ஆனால் பேப்பர் கிழிச்சு இந்த கைப்பயிற்சி நல்லா சித்திரங்கீறி மகிழ்ச்சியாக இருத்தல். இப்போ உங்களோட முன்பள்ளி பிள்ளை அரை மணத்தியாலம் ஒரு நாளுக்கு நல்ல சந்தோஷமாக விளையாடினால் 8 மணத்தியாலம் மகிழ்ச்சியாக இருக்கும். இதுதான் இந்த ஆய்வு முடிவு. உலகளாவிய ஒரு ஆய்வு முடிவு. இதை தான் நான் சொல்கிறேன் பாருங்க. அப்போ ஒருவர் அரை மணத்தியாலம் ஒரு பிள்ளை, இது ஆரம்ப கல்வி பிள்ளை, மகிழ்ச்சியாக விளையாடிச்சது என்றால் சுதந்திரமாக அன்று 8 மணத்தியாலம் அது மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ நல்லா மகிழ்ச்சியாக இருந்தால் தான் படிக்கும், மகிழ்ச்சியாக இருந்தால் தான் வடிவாக சாப்பிடும். அப்போ இந்த பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியாக விளையாடுவதற்கான சூழலை அமைத்து கொடுக்கணும். அது பிள்ளை இயல்பாகவே இருக்கும். அதுக்கு பெரிய இந்த உபகரணங்கள் 2 லட்சம் 3 லட்சம் வேண்டிய தேவையில்லை. மரத்துக்கு கீழே பிள்ளை தானாகவே மகிழ்ச்சியாக விளையாடக்கூடிய சக்தியை கடவுள் கொடுத்துருக்கிறான். அது ஏழை பணக்காரன் எல்லாம் இல்லை, ஏழை பிள்ளையும் அது மணலை கல்லை பொறுக்கி விளையாடும். ஆக நீங்கள் அந்த முன்பள்ளியில் இயற்கையோடு இணைஞ்சதாக சுற்றாடோடு சேர்ந்ததாக அந்த விளையாட்டு முறைகளை பிரயோகிக்க வேண்டும். அது எழுத்து, அது 6 வயதுக்கு பிறகு தான் எழுதும். இது முன்பயிற்சி. அவனெல்லாம் மணல் விளையாடுறது, மண் பிசைகிறது, ஒரு நாளுக்கு நீருடன் விளையாடுறது, நல்ல பந்து விளையாடுறது, நல்லா ஓடுறது. அப்போ புரையிலர் கோழி குஞ்சுகள் மாதிரி இங்கே பல இடத்துல பெற்றோர் அப்படி வச்சிருக்கணும். முன்பள்ளியிலையும் போய் புள்ள அப்படியே இருந்துட்டு வருகுது. மிக தவறு. ஆக எங்களோட உள்ளூர் கோழி குஞ்சுகள் மாதிரி பாருங்க, எல்லாத்தையும் சாப்பிட வேணும், இந்த சூழலோட பழக வேணும், விளையாட வேணும், ஓட வேணும், பாய வேணும். சில நேரத்தில் சின்ன காயம் வந்தால் அதுக்கு மருந்து போடணும்.
இதைத்தான் இந்த புதிய கல்வி சீர்திருத்தம். நீங்கள் சைனாவை பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜப்பானை பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே முன்பள்ளியில் சமைக்கிறது, அங்கே கிச்சன் இருக்குது முன்பள்ளியில். எல்லா முன்பள்ளிகளிலேயும் சமையல் அறைகள் உண்டு. பாருங்க, வீட்டுண்ட அரைவாசி முன்பள்ளி, அப்போ பள்ளிக்கூடத்தின் அரைவாசி முன்பள்ளி, அப்போ அரைவாசி வீடு, அரைவாசி பள்ளிக்கூடம். இந்த செயல்முறையை நீங்கள் செய்தாலே இதுதான் இந்த பிள்ளையை தயாராக்குறது புதிய கல்வி சீர்திருத்தத்துக்கு. உங்களோட சூழலுக்கு ஏற்ப, உங்களோட நிலைமைகளுக்கு ஏற்ப, உங்கள்கிட்ட இருக்கிற வளங்களுக்கு ஏற்ப. அப்போ பார்த்தீங்களோ, தக்கன வாழ்தல் அல்லன அழிதல். ஆக இந்த பிள்ளைகள் தக்கன வாழக்கூடிய ஆற்றலை பெறுவதற்கான விளையாட்டுக்கள் ஆடல், பாடல், மகிழ்ச்சியாக ஓடி திரிந்து விளையாடுதல், சுதந்திரமாக ஆசிரியரோடு சேர்ந்து விளையாடுதல். ஆசிரியர் தான் என்ன இரண்டாவது அம்மா, அம்மா தான் முதலாவது ஆசிரியர், அம்மாவும் அப்பாவும் தான் முதலாவது ஆசிரியர். கோயிலுக்கு கூட்டிக்கின்னு போகிறது, கடற்கரையை கூட்டிக்கின்னு போகிறது. அப்போ இந்த மகிழ்ச்சியான சூழலை ஏற்படுத்துகின்ற பொழுது அவன் மிக ஆளுமை உள்ளவனாக எதிர்காலம் முழுக்க படிப்பில் மட்டும் இல்லை, படித்தவர் எல்லாரும் வெற்றி அடைஞ்சவர்கள் இல்லை. அப்போ பொருளாதாரத்தில், வியாபாரத்தில், தொழில்நுட்பத்தில் மிக உயர்ந்த வளர்ச்சி உள்ள பிள்ளைகளாக ஆக்குவோம். நன்றி, வணக்கம்.